வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் நவராத்திரி ஆரம்பித்திருக்கின்ற இந்த முதலாவது நாளில் என் துணையோடு உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த கந்தன் உன்னை தொடர்கின்ற இந்த நேரம், உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்கள் உனக்கு கிடைக்க வேண்டும். நீ விரும்புகின்ற விஷயங்கள் எல்லாமும் உன் வசமாக வேண்டும். என்ன வேண்டும் என்றாலும் நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உனக்கு சரியாக நடக்கும் நேரம் இந்த கந்தனால் உனக்கு எப்பொழுதுமே தொடங்கி கொடுக்கப்படும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னுடைய ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதவரை உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிம்மதி இருந்து கொண்டே இருக்கும். அது உன்னை அழித்து விடக்கூடும் என்பதனை புரிந்து கொள். நீ காப்பாற்றவே முடியாத உன்னுடைய ரகசியங்களை மற்றவர்கள் எப்படி காப்பாற்றுவார்கள் என்பதனை ஒரு நொடி சிந்தித்தால் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை மற்றவர்களோடு நீ பகிர்ந்து கொள்ள மாட்டாய். எதுவாக இருந்தாலும் நம் துணையோடு மட்டுமே நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நமக்காக இருக்கின்றவர்கள், நமக்காக நம் வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்றவர்களுக்காக மட்டுமே எந்த ஒரு செயலும் இருக்க வேண்டும். தேவைக்காக நம்மோடு பழகுகின்றவர்களை நாம் எப்பொழுதுமே கணக்கில் வைத்து கொள்ளக்கூடாது. இங்கு தேவைக்கு உன்னை பயன்படுத்தி கொண்டு வேண்டாம் என்று தூக்கி வீசுவதுமாக இருக்கின்ற இவர்களுக்கிடையில் என் பிள்ளை, உன்னுடைய நேரத்தை நீ எப்பொழுதுமே வீணடித்து கொண்டிருக்காதே. எதையும் சிரித்து கொண்டே கடந்து விடு. உன்னுடைய கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் சேர்த்துத்தான் உன் அப்பன் சொல்கின்றேன். சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் பல ஆச்சரியங்களை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும், உன்னை கேலி செய்தாலும், உன்னால் முடியாது என்று சொன்னாலும் எதையும் கேட்காதே. உன்னை நீ நம்பு. யார் என்ன சொன்னாலும் அதை செவி கொடுத்து கேட்பதை நிறுத்திவிட்டு உன் மீது நம்பிக்கை வைத்து உன்னால் முடியுமா முடியாதா என்று உன் மனசாட்சியிடம் கேள்வி கேட்டு அதனை நீ செய்ய தொடங்கு. திருத்திக் கொள்ளவோ திருந்திக் கொள்ளவோ இங்கு யாரும் வினாத்தாளோ விடைத்தாளோ இல்லை. பிடித்ததை செய். பின் விளைவுகளை உன்னால் எதிர்கொள்ள முடிந்தால் நிச்சயமாக எதையுமே நீ செய்துவிட்டு செல்லலாம். அப்பன் சொல்வது புரிகிறதா? இதை செய்தால் இதன் பின்விளைவுகள் என்னவாக இருந்தாலும் அதை நான் சந்திக்கிறேன். அது பிரச்சனையாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னவாக இருந்தாலும் அதை நான் எதிர்கொள்கிறேன் என்ற மனப்பக்குவத்தோடு நீ இருந்து விட்டால் அது போதும். அது ஒன்றே போதும். உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உனக்கு அது நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, எவ்வளவுதான் நீ நல்லதையே செய்திருந்தாலும் நீ தெரியாமல் ஒரு சிறு தவறை செய்து பார். அதை மட்டுமே மீண்டும் மீண்டும் சொல்லிக் காட்டி உன் மனதை ரணமாக்கும் இந்த உலகம். அதனால் யாரையுமே அவ்வளவு சுலபமாக என் பிள்ளை நீ நம்பிவிடாதே. உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் தேவையில்லாத விஷயங்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த ஒரு இடத்திலும் உன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த நீ கற்றுக்கொள்ள வேண்டும். தனிமை எதை புரிய வைத்ததோ இல்லையோ, இவ்வளவு காலமும் நீ எத்தனை பெரிய முட்டாளாக இருந்திருக்கிறாய் என்பதனை நிச்சயமாக உனக்கு புரிய வைக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எவ்வளவு பேசுகிறோம் என்பது முக்கியமல்ல, என்ன பேசுகிறோம், நாம் எந்த இடத்தில் பேசுகிறோம் என்பது மிக மிக முக்கியம். நாம் இருக்கும் இடத்தை பொறுத்து நாம் பேசுகின்ற வார்த்தைகள் கவனம் தேவை. என் குழந்தையே, இருக்கும் இடத்திலிருந்து தொடங்கு. உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை பயன்படுத்து. உன்னால் என்ன முடியுமோ அதை செய். இது போதும். தேவையில்லாத எண்ணங்கள் தான் வாழ்க்கையில் பேராபத்தை உருவாக்குகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எத்தனை இலக்குகளை அடைந்திருந்தாலும் மீண்டும் ஒரு இலக்கை நீ உனக்காக அமைத்துக்கொள். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை யாரென்று உனக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் உனக்கு அது இருந்தால் மட்டும்தான் உன்னை யாரென்றே உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அது வேறொன்றுமில்லை, அதற்கு பெயர்தான் அவமானம். எண்ணிக்கை என்றுமே வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை, எண்ணங்கள் தான் முடிவு செய்யும். எண்ணம் போல் வாழ்க்கை எல்லோருக்கும் அமையும். இதனை புரிந்து கொண்டோமானால் நாம் எந்த இடத்திலும் நாம் விரும்பிய விஷயங்களை நல்லபடியாக மாற்றிடுவோம் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நான் வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்காக என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, உன் முன்னால் நின்று உனக்குரிய நம்பிக்கையை நான் நிறைவாக எடுத்துச் சொல்லி உன்னை நல்லபடியாக வாழ வைத்திடுவேன். கந்தன் எந்த நேரத்திலும் உன்னை தவறவிட மாட்டேன். அப்பன் எந்த நேரத்திலும் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென்று நான் சொல்கின்ற அத்தனையும் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு கவலைகள் வேண்டாம். அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எதை பற்றிய வேதனைகளும் வேண்டாம்.
என்றுமே நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கஷ்டங்களோ கவலைகளோ இனி தேவையில்லை. என்றுமே நான் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது இனி எதற்கும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்று நாம் யோசிக்கும் பொழுது அவை அத்தனையிலும் இருந்து நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்களை நாம் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னாலும் உனக்காக நான் வரும் பொழுது உன்னை தொடர்கின்ற இந்த நேரம் அத்தனையும் உனக்கு வேண்டியதை நிறைவாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்லது எதுவோ அதை கந்தன் கொடுப்பேன். தீயது எதுவோ அதை உன் வாழ்க்கையை விட்டு நான் விலக்கி வைப்பேன். அதனால் எதையுமே உறுதியாக பெறக்கூடிய மனநிலையில் நீ இருந்து விட்டால் போதும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பியதை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பிவிட்டால் போதும். நவராத்திரி ஆரம்பித்திருக்கின்ற இந்த நாளில் என்னுடைய தாய்மார்கள் அத்தனை பேரும் உன் இல்லத்தில் வந்து இருப்பார்கள். அவர்களினுடைய அருளாசிகளையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் அல்லவா? என் குழந்தையே, என்னுடைய அண்ணன் விநாயகன் சில நாட்களாக உன் இல்லத்திலிருந்து பல விஷயங்களை உனக்கு செய்து முடித்திருக்கின்றான் அல்லவா? இப்பொழுது என் தாயானவள் உன் இல்லத்திலிருந்து அந்த தேவியானவள் பல நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பாள் என்பதனை நீ உணர வேண்டும். எப்பொழுதும் உன் அருமை யாருக்கும் புரியாது. நீ நல்லவனாக எப்போதும் உன்னுடைய குணத்தை மட்டும் நீ இழக்காமல் இருந்து கொண்டே இரு. நான் எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன். கர்ம வினையின் காரணமாக என் பிள்ளை காயப்படுகிறாய். கலங்காதே, காலம் கனிந்து விட்டது. நான் உன்னை அடைகாத்து அடையாளப்படுத்துவேன். நிச்சயமாக என்றும் உனக்காக நான் வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய இந்த சூழ்நிலைகளில் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் எந்த தருணத்திலும் நாம் விரும்பியது நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தெய்வத்தின் அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் எல்லா நிலைகளும் உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற்றிட முன்னே வந்து கொண்டே இரு. இனி எப்பொழுதுமே நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு சரியாகவும் நிறைவாகவும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இனி எதற்காக நாம் இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்ற வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமுமே நாம் விரும்பியதை நமக்கு நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. கந்தன் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை வெற்றியையும் ஒரு சேர உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அத்தனை விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நீ என்னவாகிறாய் ஏதுவாகிறாய் என்பதையெல்லாம் உணர்ந்து இனி உனக்கு நடப்பதையெல்லாம் நீ சரியாக கவனத்தில் கொண்டாயானால் உன் வெற்றி என்றுமே உன் வசமாகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்கட்டும் என்றும் வாழ்க்கை நன்மைகளை கொடுக்கும் என்றும் இந்த கந்தன் நான் சொன்ன வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.